எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சகல தெய்வங்களும் உங்களுக்கு காவலாக வந்து நிற்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். பல பேருக்கு தொழில் ரீதியாக பிரச்சனை இருக்கும், இன்னும் சில பேருக்கு வருமான ரீதியாக பிரச்சனை இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கூட எண்ணற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க, கஷ்டங்களை சந்திச்சிட்டு இருப்பீங்க. என்னடா பண்ணலாம், இதுக்கு சொல்யூஷன் இல்லையா அப்படின்னுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க. அந்த வருத்தம், அந்த கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதல் நாள், புத்தாண்டின் முதல் நாள் இதை செய்தால் நிச்சயமா தீரும். நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய சகலவிதமான பிரச்சனைகளும் தீரும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக நாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்ட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆரம்பிக்கக்கூடிய முதல் புள்ளி சரியாக இருந்தால் கோடு சரியாக இருக்கும். முதல்லையே லைட்டாக கோணப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்து நீங்கள் சரியாகவே கோடு போட்டாலும் ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன கோணல் இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்டிங் எப்பயுமே கரெக்டாக இருக்கணும். பல பேர் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் சம்பாதிக்கிறோங்க ஆனால் பணமே தங்க மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. நான் கேட்பேன், சரி பணத்தை சம்பாரிச்சிங்க ரைட்டு, பணத்தை சம்பாரித்து அதில் முதல் தொகை என்னங்க பண்ணீங்க? இப்போ மாதம் ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இருபதாயிரத்தில் முதல் செலவு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், தேவையற்ற செலவு, ஆடம்பர செலவு, வீணான செலவு, அதை செய்வேன் அப்படிமா. அப்போ எப்படிங்க பணம் தங்கும்? இந்த விஷயத்தில், பணத்தை கையாளக்கூடிய விஷயத்தில் நாம் வட இந்தியர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்வோம். நல்லதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும். இந்த வட இந்தியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்தை எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, எத்தனை லட்சம் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் சரி, அந்த தொகையின் ஒரு சிறு பகுதியை தான தர்மத்திற்காக பயன்படுத்துவாங்க. உங்ககிட்ட யாராவது மார்வாடி ஃப்ரெண்ட் இருந்தாலோ அல்லது வட இந்தியர்களில் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. தர்மகாரியத்துக்கு பயன்படுத்துவாங்க. இல்லாத மக்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பாங்க, தானங்களை செய்வாங்க. இதன் மூலமா அவர்களுடைய பணம் வீணாக செலவாவது தடுத்து நிறுத்தப்படும்.
பணம் பல மடங்கு பெருகுவதையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். அதெல்லாம் வந்து சூட்சமங்கள், ரகசியங்கள். ஸோ எப்பயுமே ஸ்டார்டிங் எப்பயுமே கரெக்டாக இருக்கணும். ஏங்க கல்யாணம் பண்ணுறது சுப நாளில் பண்ணுறோம், ஏதோ ஒரு நாளில் வேணாலும் கல்யாணம் பண்ணலாமே. வீடு பால் காய்ச்சறது சுப நாள்லையே காய்ச்சறோம். அந்த நாள் அதற்கான நாள், சுப நாட்கள், சுபகாரியங்களுக்குரிய நாட்கள் அப்படின்னா அந்த காரியத்தை செய்யும்போது சிறப்பாக இருக்குங்கிறது தான். நேரங்களுக்கும் காலங்களுக்கும் சக்திகள் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் எந்த நாளில் நீங்கள் முயற்சியை செய்தாலும் வெற்றி தான், எந்த நாளில் இறைவனை கும்பிட்டாலும் வெற்றி தான். இருந்தாலும் அந்த முதல் நாளில் நாம தொடங்கும் போதுதான் முழு வெற்றியை நம்மால் சீகரிக்க முடியுது. ஃபர்ஸ்ட் டேவே two thousand twenty five first டேவே சண்டை சச்சரவு கலாட்டா அப்படின்னு ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால், சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டில் தான் இந்த மது அப்படிங்கிற விஷயத்த அதிகமாக அருந்துவாங்க, போதை வஸ்துக்களை அருந்துவாங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக. எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? அப்போ வருஷமெல்லாம் எப்படிங்க இருக்கும்? வருஷமெல்லாம் எப்படி இருக்கும்? அதனால் ஸ்டார்டிங் அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு பியூர் ஹார்ட்டாக இருக்கணும், ஒரு சுபமாக இருக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும். அப்படி இருக்கிறச்சே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தயவு செஞ்சு எல்லாரும் ஃபஸ்ட்டு நாள் தயவு செஞ்சு எல்லாருமே குறைஞ்சது ஒரு அஞ்சு பேருக்காவது தான தர்மங்கள் செய்யுங்க. நான் தொடர்ச்சியாக பதிவுகளில் இதை நான் குறிப்பிட்டுக்கிட்டே வரேன். பல பேர் தொடர்ச்சியாக கேட்குறீங்க, இதையே சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ச இதனுடைய பலன் நீங்கள் அனுபவிக்கும் போது தெரியும். குறைந்தது ஐந்து பேருக்காவது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்றாம் தேதி புத்தாண்டு அன்னைக்கு வறியவர்களுக்கு, யாசகம் கேட்பவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஒன்று. ரெண்டாவது, எந்த அளவிற்கு நமக்கு தடைகளை நீக்கி செல்வங்கள் சேர வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் முக்கியம். அது முக்கியம் தானே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்ல. எல்லாமே இருக்குதுங்க, தேக ஆரோக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொன்னா அந்த பணம் சேர்த்து என்ன பலன், சம்பாரிச்சு என்ன பலன்? அப்படி தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா அருகில சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ முருகன் கோயிலோ அம்பிகையின் கோயிலோ எந்த கோவில் இருந்தாலும் அங்கு சென்று நல்லெண்ணெயோ அல்லது பசுநெய்யோ வாங்கி கொடுங்கள் தீபத்திற்காக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் நாள் ஏதேனும் ஒரு தானம் செய்வது சிறப்பு. அதிலும் எண்ணெய் தானம், நெய்யோ நல்லெண்ணெயோ தானமாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கோவிலுக்கு உங்களுக்கு சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீருங்க. வீட்டில் வந்து வயசானவங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு பயமாகவே இருக்குது, என்ன நடக்குமோ அப்படின்னுட்டு. சில பேருக்கு ஜாதகத்தில் மாரக திசைன்னு சொல்லுவாங்க. மாரக திசை ரொம்ப ஒரு ஒரு கெடுதல் தர திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் பைக் ஓட்டும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும், கண்டங்களை ஏற்படுத்தும். அப்படி இருக்கிறவங்களாம் அழகாக போயிட்டு கோயில்களுக்கு எண்ணெயை தானம் கொடுத்துருங்க. திரவிய தானம், எண்ணெயோ பசுநெய்யோ அருகர் இருக்கிற கோயிலுக்கு புத்தாண்டின் முதல் நாள் நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாலும் வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாத தேக ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. நல்ல முறையில் தேக ஆரோக்கியம் கிடைக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி அக்ஷதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ஷதையை இந்த புத்தாண்டின் முதல் நாள் அன்று தயார் பண்ணிட்டு உங்கள் வீடோ அல்லது தொழில் ஸ்தாபனமோ ரெண்டையுமே செய்யணும். நாலு மூலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பைரவரை வேண்டிக்கணும். இது ஒரு மிக மிக சிறப்பு வாய்ந்த ரகசிய வழிபாட்டு முறை. இதை பற்றி பல பேருக்கு தெரியாது, நான் சொல்கிறேன் கேளுங்க. அட்சதை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எப்படி தயார் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க, பெரிய தட்டு. அதில் பச்சரிசி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக பன்னீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது சுத்தமான தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு மஞ்சப்பொடி கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் ஆகிடும். இது வந்து அட்சதை அப்படின்னு சொல்கிற இந்த அரிசியில் மஞ்சள் தடவுனது அட்சதை. நீங்கள் வந்து கல்யாணத்தப்ப அட்சதையை போடுறதுக்காக கொடுப்பாங்க, எல்லார் கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. கோயில்களில் சில சமயங்களில் கொடுப்பாங்க. சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும்போது கூட நம்ம கையிலேயே அக்ஷதை கொடுப்பாங்க. இந்த அக்ஷதைக்கு என்ன சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்ஷதை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பைரவகணங்களின் வருகை இருக்கும். அந்த அக்ஷதையை விடும் பொழுது நம்மை பைரவகணங்கள் காத்து ரட்சிக்கும். சிவபெருமானினுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களிலே வலிமை வாய்ந்த வடிவமாகவும் சிறப்பு வாய்ந்த வடிவமாகவும் பவர்ஃபுல் ஒரு அவதாரமாக சொல்றது பைரவ வடிவம். அந்த பைரவரினுடைய கணங்கள், அவர்களுடைய சேவையாட்கள், வேலையாட்கள், இவங்க தான் கணங்கள். அவங்களுடைய அருள் தான் இந்த அக்ஷதையில இருக்கு. இப்போ சிவன் கோயிலுக்கு போகிறோம், சிவனை நாம கும்பிட்றோம், உடனே நாம் வந்து வந்துடக்கூடாது, உட்கார்ந்துட்டு வரணும். சிவன் கோயில எப்பயுமே கும்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு வரணும். அப்படி உட்கார்ந்துட்டு வரும்போது பைரவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளோட பிரச்சனையை தீர்க்கவும் நாம நல்லபடியாக வீடு போய் சேரவும் நம்மோடு ஒரு ஒரு பைரவ கணத்தை அனுப்பி வைப்பாராம். அதே மாதிரி பெருமாள் கோயிலில் உட்காரக்கூடாது, சிவன் கோயிலில் உட்காந்துட்டு வரணும். பெருமாள் கோயிலில் உட்காரக்கூடாது. பெருமாள் கோயிலில் பெருமாளை தரிசனம் பண்ணி கும்பிட்ட உடனே லக்ஷ்மி நம்ம நம்ம மீது குடியேறிடுவா. நாம் அங்கே உக்காந்துட்டு வரும்போது லக்ஷ்மி உட்காரும் போதே அங்கேயே அங்கேயே தங்கி விடுவாள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ பெருமாள் கோயிலில் உட்காரக்கூடாது, சிவன் கோயிலில் உட்காந்துட்டு வரணும். இந்த சிவன் கோயிலில் உட்காந்துட்டு வரும்போது பைரவகணங்களே காவலாக நிற்கும். அந்த பைரவகணத்தை வருடத்தின் முதல் நாள் நமக்கு காவலாக வர வைக்க வேண்டும், நமக்கு உறுதுணையாக வர வைக்கணும். அது எப்படிங்க அப்படின்னா, two thousand twenty five first day அக்ஷதையை தயார் பண்ணிட்டு இந்த அக்ஷதையை நம்மளுடைய வீட்டின் நான்கு மூலைகளிலும் கொஞ்சம் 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 போட்டு வச்சு பைரவரை கும்பிடணும். வீட்டில் விளக்கேற்றி கும்பிடணும். நீங்கள் காலையில் பண்ணலாம். காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் பண்ணலாம், இல்லை ஒரு ஆறு மணிக்கு மேலே பண்ணலாம். அக்ஷதையை போடணும். தொழில் செய்கிற இடங்கள்லையும் இந்த அக்ஷதை போடணும். ஆக்சுவலாக அந்த அக்ஷதையை வந்து ரக்ஷை அப்படின்னு சொல்லுவாங்க. ரக்ஷை எதுக்கு போடுவாங்கன்னா, ஏவல், பில்லி, சுனியம், காத்து கருப்பு இதெல்லாம் அண்டாமல் இருக்கிறதுக்கும், இருந்ததுன்னா அதை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கும் ரக்ஷை போடுவாங்க. ரக்ஷை கட்டுவாங்க, கயிறு கட்டுவாங்க. இந்த அக்ஷதையை நம்ம நாலு மூளைக்கு வைக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாளில் உங்கள் வீட்டை பிடிச்ச சகல தரித்திரமும் நீங்கிவிடும். பைரவ கணங்களினுடைய அருளாசியால் உங்களுடைய வீட்டில் சேமமாக ஒரு ஒரு சந்தோஷம் நிலவுவதை உங்களால் பார்க்க முடியும். தொழில் செய்யும் இடங்களில் இதை செய்யும் பொழுது தாராளமாக உங்களுக்கு தொழில் சிறப்பதை பார்க்க முடியும். தொழிலகங்களில் யாராவது கெட்ட திருஷ்டி மற்றபடி ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாலும் அதுவும் பரிபூரணமாக விலகுவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் நாளில் செய்து நித்திய பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.